முனையப்பட்ட ஆய்வாளராக திகழக்கூடிய செல்வி லட்சுமி பிரியா அவர்கள் நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம். முதல் முறையாக நேற்றைக்கு மாலை ஏழு மணிக்கு சொன்னோம், இந்த ஐவர்ண கொடியை பத்தி ஒரு பாட்டு எழுதி கம்போஸ் பண்ணுமாறு. உடனடியாக இரவே அதை செய்து முடித்து இன்றைக்கு காலையில் அரங்கேற்றம் செய்கிறார். வாழ்த்துக்கள்.
அனைவரும் கொடிக்கம்பத்தின் அருகில் வருமாறு, அமர்ந்திருப்பவர்கள் அனைவரும் வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
ஆங்காங்கே இருக்கின்ற அனைத்து பொதுமக்களும் கொடிக்கம்பத்தின் முன்பாக.
ஐவர்ண கொடியை வாழ்த்தியே வணங்குகின்றோம். விஸ்வகுலம் செழிக்க வாழ்த்தியே வணங்குகின்றோம். ஐவர்ண கொடியை வாழ்த்தியே வணங்குகின்றோம். விஸ்வகுலம் செழிக்க வாழ்த்தியே வணங்குகின்றோம். ஐவர்ண கொடியை வாழ்த்தியே வணங்குகின்றோம். ஆ, ஆ, அன்பும் மரமும் பண்பும் பணிவும் மரபுகள் அனைத்தும் செழித்திடவே. அன்பும் மரமும் பண்பும் பணிவும் மரபுகள் அனைத்தும் செழித்திடவே. ஒற்றுமையாய் ஐவகை தொழில்களும் உலகினில் செழித்து ஓங்கிடவே. ஒற்றுமையாய் ஐவகை தொழில்களும் உலகினில் செழித்து ஓங்கிடவே. அறப்பொருள் இன்பம் யாவையும் தந்து நிறைவாய் எங்களை காத்திடுவாய். அறப்பொருள் இன்பம் யாவையும் தந்து நிறைவாய் எங்களை காத்திடுவாய். ஐவகை கொடியை வாழ்த்தியே வணங்குகின்றோம். விஸ்வகுலம் செழிக்க வாழ்த்தியே வணங்குகின்றோம். ஐவகை கொடியை வாழ்த்தியே வணங்குகின்றோம். ஆ, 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 ஆ.
கலை பண்பாட்டுத்துறையினுடைய வணக்கத்திற்குரிய இணை இயக்குனர் ஐயா ப ஹேமநாதன் ஐயா அவர்களும் இந்த மகாஜன சபை தலைவர் நம்முடைய வணக்கத்திற்குரிய குமரப்பன் ஆச்சாரி அண்ணன் அவர்களும் இணைந்து இந்த ஐவர்ண கொடியை ஏற்றுகிறார்கள். பலத்த கரவொலி எழுப்பலாம்.
இல்லை இல்லை இப்படி வந்தா கிட்டக்க வேற நம்ம ஆமாம் ஆமாம் மேலப்பூதூர் பாலம் இருக்குல்ல, ஏ மேலப்பூதூர் பாலம் இறங்கி மேலே ஏறினோம்னா ரைட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணணும். கட் பண்ணி உடனே லெஃப்டில் வந்தீங்கன்னா சங்கிலியாண்டபுரம், சங்கிலியாண்டபுரத்து பக்கத்தில்.
ஐந்து முன்னோர்கள், நம்முடைய ஐந்து பேர் முன்னோர்கள் நமக்கு இதை வாங்கி கொடுத்துள்ளார்கள். அவர்கள் நினைவாக போற்றும் வகையில் அந்த நினைவு தூணுக்கு தமிழக எழுச்சி இயக்க தலைவர் திரு பிரம்மஸ்ரீ பாண்டித்துரை ஐயா அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்வார்கள்.
அவர்களை தொடர்ந்து நம்முடைய கலை பண்பாட்டுத்துறையினுடைய இணை இயக்குனர் ஐயா அவர்களும் மலர்தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள்.